வெள்ளி எப்போதோ ஒரு காலத்துல பொன்னையே மிஞ்சி மதிப்பு மிக்கதா இருந்த உலோகம். அந்த அழகு, பளபளப்பு எல்லாம் மக்களை எப்பவும் கவர்ந்திருக்கிற விஷயம்தான். நிறைய நூறு வருஷமா வெள்ளி நகைகள்னா அது செல்வத்துக்கும் பெருமைக்கும் அடையாளமா இருந்திருக்கு. ராஜா ராணிங்கிற பேதமெல்லாம் இல்ல, எல்லா மக்களுக்கும் வெள்ளினா ஒரு தனி பிரியம். வெள்ளிக்கு உடம்ப குளிர்ச்சியா வைக்கிற சக்தி இருக்கு. அதனாலதான் கோடை காலத்துல வெள்ளி நகை போட்டா உடம்பு நல்லா குளிர்ச்சியா இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டுமில்லாம் மனசுல இருக்க கெட்ட எண்ணங்க எல்லாம் போக்கி அமைதியான மனநிலையை தரவும் வெள்ளி உதவுன்னு நம்புறாங்க. சில இடங்கள்ல வெள்ளி நகை போட்டா ரத்த ஓட்டம் சீராயிடும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்னு சொல்றாங்க. வெள்ளியோட மருத்துவ குணங்கள் நெடுங்காலமா தெரிஞ்ச விஷயம்தான். பிரமிடுகளோட நாடுன்னு சொல்லப்படுற எகிப்துல காயங்கள் சரி பண்ணதுக்கு வெள்ளிய பயன்படுத்தினாங்கன்னா பாருங்க. இப்போ சூட சில மருத்துவ உபகரணங்கள் வெள்ளியில் தான் செய்யறாங்க. ஜோதிடம் படி வெள்ளின்னா அது சந்திரனோட உலோகம். அதாவது மன அமைதி, ஞானம், உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது, இதெல்லாம் வெள்ளி குறிக்குது. சந்திரன் ஆட்சி செய்யுற கடகம், மீனம் ராசிக்காரங்க வெள்ளி அணிஞ்சா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம் ரிஷபம், துலாம் மற்றும் மகர ராசிக்காரங்களும் வெள்ளி அணிஞ்சா நன்மைகள் கிடைக்கும். வெள்ளி மோதிரங்கள் நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும்னு நம்புறாங்க. முக்கியமா பெருவிரல்ல இல்ல நான் சுண்டு விரல்ல வெள்ளி மோதிரம் போடுறது ரொம்ப சிறப்பு. சரியான வெள்ளி மோதிரத்தை எப்படி தேர்ந்தெடுக்குது? உங்களுக்கு பொருத்தமான வெள்ளி மோதிரத்தை தேர்ந்தெடுக்கும் போது அதோட தூய்மையும் அழகும் ரொம்ப முக்கியம். தொண்ணூத்தி ரெண்டரை சதவீதம் தூய்மையான வெள்ளி, அதாவது ஸ்டெர்லிங் ஸ்டெர்லிங் சில்வர்ல நகலை வாங்குறது நல்லது. நம்ம வாழ்க்கை முறைக்கு பொருத்தமா இருக்கிற மாதிரியும் நமக்கு பிடிச்ச மாதிரி அழகாவும் இருக்க மோதிரத்தை தேர்ந்தெடுக்கணும். சில வெள்ளி மோதிரங்கள்ல கற்கள் பொருத்தி இருப்பாங்க. நம்ம ராசிக்கு எந்த கல் பொருந்துமோ அந்த கல் பொருத்தின மோதிரத்தை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. வெள்ளி நகைகள்னா அது மட்டும் தான் நினைச்சிக்க கூடாது. உடம்பு நல்லா இருக்கிறதுக்கும் மனசு அமைதியா இருக்கிறதுக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் வெள்ளி நகைகள் உதவுது. சரியான வெள்ளி மோதிரத்தை தேர்ந்தெடுச்சு போட்டா அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும்.